தமிழ்நாட்டில் திட்டமிட்டு தமிழர்களுடைய பாரம்பரியம் கலாச்சாரத்தை அழித்து திராவிடம் ஸ்டிக்கரை ஒட்டும் இந்த திராவிட மாடல் அரசு. கண்டிப்பா இந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு ஷேர் பண்ணிட்டு வந்துருங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு வந்துருங்க முதல்ல.
வீடியோ
நான் வீடியோ எழுதுங்க, தமிழர் கலை.
இது என்ன கலை? இது என்ன கலை சொல்லுங்க. அப்புறம் எதுக்கு திராவிட கலை?
அப்படி சொல்ல வேண்டியது. அப்புறம் திராவிட கலைன்னு சொல்றீங்க.
அந்த உங்க புக்கை காட்டுங்க.
கேளுங்க, தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் சொல்றதை கேளுங்க.
உங்க புக் சரி சொல்லுங்க.
தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், இது நாலுக்கு பேர் என்ன மொழி? இந்த மொழிக்கு பேர் என்னன்னு சொல்லுங்க.
அது வந்து
தமிழிலிருந்து வந்த மொழி, தமிழிலிருந்து வந்த மொழி,
நான் சொல்றேன் கேளுங்க. இது நாலு மொழிக்கு பேர் என்ன?
இது வந்து
தமிழிலிருந்து வந்த மொழி.
நாலு பேர்.
தமிழர் கலைன்னு சரியா, திராவிட கலை கிடையாது.
சரி, நீங்க போங்க. உங்களுக்கு நீங்க வீடியோல பண்ணுங்க, நான் இதுல கொரி பண்ணுங்க, நான் போடுறேன் உங்களுக்கு தெளிவா.
எதுல போடுறீங்க? இல்ல அது சொல்றோம்.
கமெண்ட்ஸ்ல கொடுங்க, நான் பாத்துக்கிறேன்.
ஃபாரினர்ஸ்ல வந்து நீங்க தமிழர் கலைன்னு சொல்லணும், திராவிட கலைன்னு சொல்லக்கூடாது.
திராவிட கலைன்னு சொல்லக்கூடாது.
சரி, நான் சொல்றேன் போங்க.
நீங்க தப்பான முறையில சொல்லிட்டு இருக்கீங்க.
நீங்க அதுல குவரி பண்ணுங்க, அதுக்கு நான் கரெக்டா ஆன்சர் சொல்றேங்க. நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? I will answer. உங்களுக்கு புரிஞ்சுக்க தெரியலன்னா நான் என்ன பண்றது?
என்ன புரிஞ்சுக்கிறது இல்ல? எங்களுக்கு என்ன புரிஞ்சுக்கிறது இல்ல?
இந்த மொழி நாலு பேர் பேசுற மொழிக்கு பேர் என்ன?
அது வந்து சமஸ்கிருதம், அதெல்லாம் சேர்ந்ததெல்லாம் சமஸ்கிருதம் சரியா?
திராவிட மொழிங்க. இந்த ரசிக்கிற மொழி.
சரி, திராவிட மொழிக்கு இங்க என்ன வேலை?
திராவிட மொழியில
இங்க தமிழர் நாடுங்க, இது தமிழர் நாடு, இது தமிழர் ஆர்கிடெக்சர்.
சரி, நான் பேசுறேன். உங்களுக்கு கெஸ்ட் இருக்காங்க. இந்த பார்வதி.
திராவிட அவங்க தமிழர்கள் சொல்லி பேசுங்க, வரவங்க போய் திராவிடர்கள் சொல்லி பேசாதீங்க.
அதுதானே தமிழ் சொல்ல.
அந்த இடத்திலேயே ஒரு நபர், அதாவது ஒரு மானமுள்ள ஒரு தமிழன், ஒரு தமிழர்களுடைய ஒரு உணர்ச்சி பூர்வமான ஒரு கேள்வியை முன்வைக்கிறாரு. இது தமிழர்களால் கட்டப்பட்டது, தமிழ்நாட்டுடைய கலை, தமிழ்நாட்டு தமிழன் செதுக்கிய ஒரு கலை, அதை வந்து எப்படி நீங்க திராவிடம் சொல்லலாம்? திராவிடம் எங்கு இருந்தது முதல்ல? திராவிடம்ங்கிறது இங்க ஒண்ணுமே கிடையாது, எதுக்கு பொய்யான வரலாறு சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த நபரை கிழித்து தொங்க விட்டுருப்பாரு. முக்கியமா இது வந்து பாத்தீங்கன்னா இந்த கைடு வந்து பாத்தீங்கன்னா தமிழக அரசால நிர்ணயிக்கப்பட்டவரா அப்படிங்கிறது நமக்கு கேள்விக்குறியா இருக்கு. இதுல முக்கியமா இந்த பதிவை பகிர்ந்தது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா குருதேவா அப்படிங்கிறவரு. எதை திராவிட கலையா, இது என்ன பித்தலாட்டமா இருக்கு அப்படின்ட்டு இந்த வேலை வேற நடக்குது அப்படின்னு தமிழ்நாட்டுடைய டூரிசம் டிபார்ட்மெண்ட்டுக்கு இதை டேக் செய்து இதை கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிருக்காரு. தமிழர்களே, நம்மளுடைய பாஜகவினரோ இல்லை ஹிந்துக்களோ யாரா இருந்தாலும் தயவு செஞ்சு விழித்துக் கொள்ளுங்கள். நம்மளுடைய தமிழர்களுடைய கலாச்சாரம், தமிழருடைய கல்வெட்டுகள், தமிழருடைய வாழ்வியல் எல்லாத்தையுமே திராவிடம் ஸ்டிக்கரை ஒட்டுறதுக்கு இந்த கூட்டம் தயாராகி கொண்டிருக்கிறது. தயவு செஞ்சு விழித்துக் கொண்டு இதை ஒரு விழிப்புணர்வு பதிவாக எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you friends.